வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனை. கண்டி மாவட்டத்துக்கு அவசரகால அனர்த்த நிலைமை பிரகடனம். சீரற்ற வானிலையால் ஏற்படும் அவசர நிலைமைகள் தொடர்பில் தெரியப்படுத்த 117 என்ற இலக்கம். வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயில் மூழ்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழப்பு. அம்பாறையில் சோகம். தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழப்புகளை தடுக்கவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உடனடியாக தலையிடுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனர்த்தம் மற்றும் அபாயத்துக்கு உள்ளான மாவட்டங்களின் மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து ஆராய்வதற்காக நாடாளுமன்ற வளாகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் மாவட்டங்களின் மக்கள் பிரதிநிதிகள் தமது மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து ஆராயுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். அத்துடன் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களை கூட்டி அந்தந்த பகுதிகளில் நிலவும் அபாய நிலைமை மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை இனங்கண்டு மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்க துரித நடவடிக்கை எடுக்குமாறு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஆலோசனை வழங்கியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது மாவட்டங்களுக்கு சென்று மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகளில் ஈடுபடுவதற்கு வரவு செலவு திட்ட விவாதங்கள் மற்றும் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தடையாக உள்ளதால் இது குறித்து இன்று பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறவுள்ள கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் மேலும் கலந்துரையாட தீர்மானிக்கப்பட்டது. இங்கு முக்கியமாக மக்களின் பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சுகாதார வசதிகள் உள்ளிட்ட நிவாரண சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மற்றும் உயர்தர பரீட்சையை நடாத்துதல் மற்றும் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதில் உள்ள சிக்கல்கள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்கள், வீடுகளில் சிக்கியுள்ள மக்கள் மற்றும் அனர்த்தம் காரணமாக உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கும் சமைத்த உணவு மற்றும் உலர் உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக வழங்க ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியதுடன் சேதமடைந்த வீடுகள் மற்றும் பயிர் நிலங்களுக்கு நட்டஈடு வழங்கும் முறைமை குறித்தும் கவனம் செலுத்தினார். மேலும் நீர்ப்பாசன கட்டமைப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு குறித்தும் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் பெருந்தெருக்கள் கட்டமைப்பின் பாதுகாப்பு குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மாவட்டம் முழுவதும் அவசர கால அனர்த்த நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கண்டி மாவட்ட செயலாளர் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். மாவட்டத்தில் தொடரும் கடும் மழை, மண் சரிவு அபாயம் மற்றும் வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தவும் இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அதனால் ஏற்படும் அவசர நிலைமைகள் தொடர்பில் தெரியப்படுத்துவதற்கு 117 என்ற இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களிலும் தேடுதல் மற்றும் மீட்புக் குழுக்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக நாட்டில் தற்போது நிலவும் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களிலும் தேடுதல் மற்றும் மீட்புக் குழுக்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடம்பெயர்ந்தவர்களுக்கான பாதுகாப்பு நிலையங்களை அமைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரைவாகுப்பற்று பெலிவேரியன் குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயில் கார் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அறிந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினர் சாய்ந்தமருது குறித்த சம்பவம் தொடர்பில் அறிந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினர் சாய்ந்தமருது பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ செயற்படை அணி மற்றும் போலீசார் இணைந்து உடனடியாக மீட்பு பணிகளை முன்னெடுத்து கால்வாயில் மூழ்கிய காரினை மீட்டனர். காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆண், பெண் மற்றும் சிறுமி ஆகிய மூவரும் மீட்கப்பட்டு உடனடியாக கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி மூவரும் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சாய்ந்தமருது போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் நாள் நிகழ்வுகள் இன்று வடக்கு கிழக்கு உட்பட புலம்பெயர் தேசங்களில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள நினைவாலயங்களை நோக்கி கொட்டும் மழையிலும் மக்கள் தன்னெழுச்சியாக செல்கின்றனர். வடக்கு கிழக்கில் தமிழர்களின் ஏற்பாட்டு குழுக்களால் மாவீரர்கள் நினைவேந்தல்கள் உணர்வுபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா தீவுக்கு அண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் பொதுமக்கள் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இது தொடர்பான எதிர்கால அறிவிப்புகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் ஊடகங்கள் வாயிலாக வழங்கப்படும் மேலதிக தகவல்களை தொடர்ந்து அவதானிக்குமாறும் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.